ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமா வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பர்ஃப்யூம் ட்ராமாவோட Part five episode தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோடு யார் பார்க்கல போய் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் கதை புரியும். ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போன எபிசோட் எதிர பார்த்து முடிச்சோன்னாக்கா போன எபிசோடில் ஷீனா வந்து மலை ஏறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாடலையும் ஹீரோனையும் கூட்டிகிட்டு போயிருந்திருப்பாங்க. டைம் ஆயிருந்திருக்கும், அதனால் பர்ஃப்யூம் எடுத்து யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் மட்டும் எட்ட வந்திருப்பாங்க. பார்த்தாக்கா பர்ஃப்யூம் மலை மேலேருந்து கீழே விழுந்திருக்கும். அதை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினே மலை மேலே மாட்டிப்பாங்க. பர்ஃப்யூம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருந்திருப்பாங்க. இதெல்லாம் தெரியாத ஷீனா வந்து மாடல்ஸ்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் அவங்க நோட் பண்ணியிருப்பாங்க ஹீரோனே இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் ஹீரோ கிட்டே போய் சொல்லியிருப்பாங்க. ஹீரோவும் ஹீரோயினை தேடி காட்டுக்குள்ளே போயிருப்பாங்க. ஹீரோயின் கரெக்டாக விழ போகிற நேரம் கரெக்டாக பர்ஃப்யூமே எடுத்துகிட்டு அவங்க கீழே விழுந்திருப்பாங்க. அதோட போன எபிசோடு முடிச்சோம். இப்போ வாங்க இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். ஹீரோயின் கீழே விழுந்து சத்தம் கேட்டுக்கும். சத்தம் வந்த இடத்துக்கு ஹீரோவும் போய் பார்க்குறாங்க. பார்த்தாக்கா ஹீரோயின் போட்ட அந்த ட்ரெஸ்ஸில் லைட்டாக கிழிஞ்சிருந்திருக்கும் போல இருக்கு. அந்த துணி வந்து அந்த கிளையில மாட்டிருக்கு. அதையும் ஹீரோ பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு ஹீரோயின் இங்கே தான் எங்கேயோ கீழே விழுந்திருக்காங்க அப்படின்றது. அதனால ஹீரோவும் கீழே இறங்கி போய் பார்க்குறாங்க மலை மேலே இருந்து. இப்போ ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. பார்த்தாக்கா அவங்க அரை மயக்கத்தில் இருக்காங்க. அப்பயும் அந்த பர்ஃப்யூம் நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிறாங்க. இப்போ ஹீரோ வந்துடுறாங்க. வந்தோடனே ஹீரோயின் அங்கே இருக்கிறதையும் பார்த்துடுறாங்க. பார்த்தாக்கா அவங்க பர்ஃப்யூமை யூஸ் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அதனால பழைய மாதிரியே நார்மலாகவே மாறிட்டாங்க.
அப்புறம்
ஹீரோ ஆம்புலன்ஸ்லாம் வர சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஆம்புலன்ஸும் வந்துடுறாங்க. ஹீரோயினையும் ஹீரோவையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ ஹீரோ தான் ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. பார்த்தாக்கா ஹீரோயினுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக டாக்டர் வெளில வருவாங்க. பார்த்தா பார்த்தா ஹீரோ குடுகுடுன்னு ஓடி போய் சட்டையை பிடிச்சி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹீரோயின் நல்லா தானே இருக்கிறா, இல்லை கோமால போயிட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. டாக்டருக்கு ஒன்றும் புரியல, என்ன இவன் சட்டையெல்லாம் பிடிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்தாக்கா ஹீரோனை வீல் சேரில் தள்ளிக்கிட்டு வருவாங்க. அவங்க பார்த்தா நார்மலாக இருக்கிறாங்க. அதாவது ஹீரோ வந்து கோமா லெவலுக்குலாம் யோசிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்குலாம் ஹீரோயின் கொண்டாங்கல்ல, கை மட்டும்தான் லைட்டாக அடிபட்டிருக்கு. அதை பார்த்துட்டு ஹீரோ சந்தோஷப்படுறதா இல்லை ஆச்சரியப்படுறதா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்புறம்
டாக்டரும் கேட்குறாங்க அவங்க எவ்வளோ ஹைட்லேருந்து கீழே விழுந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஹீரோவும் சொல்கிறாங்க எட்டுலேருந்து ஒம்பது மீட்டர் ஹைட்லேருந்து கீழே விழுந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே டாக்டர் வாய்ப்பே கிடையாது, புல்லு மேலே எதனா விழுந்திருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பார்த்தாக்கா ஹீரோ ஒன்றும் ஆகலையில, நார்மல் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இப்போதைக்கு
இப்போதைக்கு நார்மலாக தான் இருக்காங்க, இருந்தாலும் நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டாக்டரும் போயிடுறாங்க. இப்போ ஹீரோனை தான் காமிக்கிறாங்க. நிறைய டெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்தாக்கா பார்த்தா அவங்களோட ரிசல்ட்டை பார்த்து டாக்டரே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா வந்து டாக்டரை பொறுத்த வரைக்கும் ஹீரோனுக்கு இருபத்தி மூணு வயசு தான். ஆனால் அவங்க உடம்புல பார்த்தாக்கா அறுபது வயசுக்குள்ளவங்களுக்கு எவ்வளோ ஃபேட் இருக்குமோ அவ்வளோ ஃபேட் இருக்குது. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு இவ்வளோ ஃபேட் இருக்குது, இருந்தாலும் இவங்க எப்படி இவ்வளோ ஒல்லியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
என்ன
அப்புறம் ஹீரோவை கூப்பிட்டு சொல்லிடுறாங்க இவ்வளோ ஃபேட் இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. இப்போ அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஜின் குயினை தான் காமிக்கிறாங்க. ஜின் குயின் அந்த ஃபோட்டோவெல்லாம் சேர்த்துட்டாங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியல அது அவங்க அம்மாவோட ஃபோட்டோன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கனாக்கா ஹீரோயின் ஃபோட்டோ எப்படி இங்கே கிழிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ அடுத்த நாள் காலைல தான் காமிக்கிறாங்க. பார்த்தா ஹீரோ நல்லா தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தாக்கா அலாரம் அடிக்குது. ஐயோ அலாரம் செட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஏஞ்சி உட்காடுறாங்க.
நம்ம
பார்த்தாக்கா ஹீரோ தான் வச்சிருப்பாங்க போல இருக்கு. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க. ஹீரோ நல்லா சிரிச்சுக்கிட்டே சைக்கிள் ஓட்டிட்டு வராங்க. அப்படியே பின்னாடியில் பார்த்தாக்கா ஹீரோயின் டயரை எடுத்துட்டு ஓடி வராங்க.
ஹீரோ
அவங்களால முடியல, அப்படியே படுத்துக்கிறாங்க. ஜெயில் கைதி கூட இப்படி ஒரு தண்டனை தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு ஹீரோவும் சொல்கிறாங்க, நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தனாக்கா நீ எப்போ வேணாலும் வெயிட் ஏறலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோனும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவே சொல்கிறாங்க, வெயிட் ஏறது பிரச்சனை கிடையாது, ஆனால் எப்போ வேணாலும் உனக்கு உடம்பு சரியில்லாத போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஹீரோவே சொல்கிறாங்க, மழை புயல் வெயில் எது அடித்தாலும் சரி நீ டெய்லிக்கும் வாக்கிங் போயிட்டு தான் வரணும் வெயிட் குறையிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
மழை
ஹீரோயின் இதெல்லாம் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே படுத்துன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க.
இப்போ
பார்த்தாக்கா சமைக்கிறதுக்கு தான் க்ளவுஸ்லாம் போட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஹீரோ கிட்டேயும் சொல்கிறாங்க, இதே கை வச்சுட்டு என்னால் எப்படி சமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சமைக்கலைன்னா எப்படி சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் டெய்லிக்கும் ஒவ்வொரு ஹோட்டலில் ஒவ்வொரு நேரம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தாக்கா இப்போ ஹீரோ க்ளவுஸ் போட்டு வந்து நிற்கிறாங்க. அப்புறம் ப்ரெஷ் எடுத்து கையில் கொடுத்து இந்த நண்டை மட்டும் க்ளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவும் பார்க்குறாங்க. அந்த நண்டை தொடுறாங்க. பார்த்தாக்கா இவங்க தான் தொட்டிருப்பாங்க. அந்த நண்டு கடிச்சிருச்சு ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடுன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பாங்க. செத்த நண்டு எப்படி கடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. பார்த்தாக்கா அங்கே ஹீரோ மயக்கம் மட்டும் கீழே விழுந்துட்டாங்க. பார்த்தா எப்படி எப்படியோ பண்ணி ஹீரோவே சமைக்க வச்சுட்டாங்க போல இருக்கு. ஹீரோவும் ஒரு வாய் எடுத்து வைக்கிறாங்க. சூப்பர் நல்லா இருக்கு போல இருக்கு. அதனால தலையை மட்டும் ஆட்டிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க. பார்த்தா ஹீரோக்கு மட்டும்தான் சூப் போல இருக்கு. ஹீரோனுக்கு சேலட் எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க, ஃபேட்டை குறைக்கணும் அப்படின்றதுக்காக. ஹீரோனு வேறு ஆறு மாசத்துல சாக போகிறவளுக்கு வெயிட்டு குறைச்சா என்ன குறைக்கலனா என்ன அப்படின்ற மாதிரி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஹீரோனுக்கு என்னதான் கையில் அடிபட்டிருந்தாலும் அவங்க ப்ராக்டிஸ் ஸ்டூடியோக்கு போகிறத விடலை. அப்போ போகும்போது ஷீனாவை பார்த்துடுறாங்க. ஷீனாவும் கேட்குறாங்க, இதே கையை வச்சுட்டு எப்படி தான் நீ வேலை செய்கிறேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டில் தான் காமிக்கிறாங்க ஹீரோவையும் ஹீரோயினையும். பார்த்தாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சு முடிச்சிட்டாங்க போல இருக்குது. சாப்பிட்லான்னு உட்காரும் போது தான் பார்த்தாக்கா காலிங் பெல் சத்தம் கேட்குறது. யாரா அந்த நேரத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவும் போய் ஸ்க்ரீன் ஆன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஷீனா தான் வந்திருக்காங்க. ஹீரோவும் இவங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லை போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிவிட்டு இவங்க பாட்டுன்னு வந்துடுறாங்க. பார்த்தாக்கா ஹீரோ நறுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஹீரோ ஒரே ஒரு விரலை மட்டும் சொரிஞ்சு விட்டுட்டு இருக்காங்க. ஹீரோன்னு திரும்பி எதுக்காக கடவுள் உங்களுக்கு அஞ்சு விரலை கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோவும் என்ன சொரியத்து கொடுத்துருக்காரா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் சொரிஞ்சு விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோவும் அஞ்சு விரலை வச்சு சொரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக மின்ஸுக்கும் ஷீனாவும் உள்ளே வந்துடுறாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் அமைதியாகிடுறாங்க. அப்புறம் நாலு பேர் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி உட்காடுறாங்க.
ஷீனா
ஷீனாவும் அவங்க செஞ்ச ஃபுட் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. அப்பயே தெரிஞ்சிடுது இதை வந்து ஹீரோயின் செய்யலை, ஹீரோயின் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஹீரோ தான் செஞ்சுருக்காங்கன்றது தெரியுது. அதனால ஹீரோயின் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக மின்ஸுக்கும் ஹீரோக்கும் சண்டை வருது. அதை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஏற்கனவே அவங்க கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க ஷீனா. இதை பார்த்தோன்னே போதும் நிறுத்துங்க, சின்ன குழந்தை மாதிரி சண்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளில போயிடுறாங்க.
ஹீரோ
ஹீரோனும் ஷீனா பின்னாடியே போகிறாங்க. ஷீனாவே கூப்பிடுறாங்க. ஷீனாவும் திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் லிஃப்ட்டில் ஏறி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தாக்கா ஹீரோயின் தான் உள்ளே வராங்க. பார்த்தா ரெண்டு பேரும் சாஸ் பாட்டிலாம் தூக்கி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஹீரோயினும் பார்க்குறாங்க. பார்த்து போதும் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்டையை விளக்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர் விடுற மாதிரி இல்லை. அதனால ரெண்டு பேரையும் பிடிச்சி தள்ளி விடுறாங்க. ஹீரோயின் பார்க்க தான் ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் எல்லாம் அப்படியே தான் இருந்திருக்கும். அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் ஹீரோயின் தள்ளி விடத்தை பார்த்து எங்கேயோ போய் விழுறாங்க.
இப்போ
மின்சுக்கூட அசிஸ்டண்ட்டை தான் காமிக்கிறாங்க. அவங்க கிட்ட பார்த்தா ஃபோட்டோ பண்டில் மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா ஹீரோயினும் மின்சுக்கும் பேசிகிட்டு இருக்கிறதா யாரோ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா யாருன்னே தெரியல, இந்த பொண்ணு இந்த பொண்ணு அந்தளவுக்கு ஃபேமஸ் கிடையாது, அதனால நியூஸ் அந்தளவுக்கு பப்ளிசிட்டி ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு அந்தளவுக்கு ஃபேமஸ் கிடையாது, அதனால இந்த ஃபோட்டோவை அப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களோ அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அசிஸ்டன்ட் அவங்க அசிஸ்டன்ட் விட மாட்டாங்க.
ஆனால்
பரவாயில்ல இந்த ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணிடலாம், ஏன்னா வந்து ஷீனா கூட வந்து டேட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ரூமர் கிளம்பிட்டு இருக்குது. அவங்க பார்த்தாக்கா ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவங்க, பத்தாவதுக்கு ஹீரோவே அவங்க டேட் பண்ணியிருக்காங்க, அதனால அந்த நியூஸை மறைக்கணும்னா இந்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
இப்போ ஹீரோ வீட்டில் தான் காமிக்கிறாங்க. பார்த்தாக்கா ஹீரோ தான் வந்து இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ தான் ஹீரோனும் கேட்குறாங்க, சரி உங்கள் பாடியில் எவ்வளோ ஃபேட் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவும் அந்த ஃபேட் மிஷினில் போய் நிற்கிறாங்க. பார்த்தா ரிசல்ட்டை பார்க்குறாங்க.
பார்த்தா
பார்த்தா நைன் பாயிண்ட் செவன் தான் இருக்குது. அதை பார்த்தோன்னே ஹீரோயின் எப்படி உங்கள் உடம்புல மட்டும் இவ்வளோ கம்மியான ஃபேட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்புறம்
அப்புறம் ஹீரோவும் சொல்கிறாங்க, சரி நீ இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோனும் போய் நிற்கிறாங்க. பார்த்தா ஃபார்ட்டி சிக்ஸ் கிட்டே இருக்குது. அதை பார்த்தோன்னே எப்படி எப்படி குறையாம போச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோ கத்துறாங்க. அதை கேட்டோன்னே ஹீரோன்னு சொல்கிறாங்க, இன்னும் ஆறு மாதம் தான் இருக்க போகிறேன்னா அதனால நினச்சதை நான் சாப்பிட போகிறேன், இதுக்கப்புறம் நான் இது மாதிரிலாம் இருக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஹீரோவும் கோச்சிக்கிறாங்க.
அதை
ஏன்னா ஆறு மாதத்துல நான் சாவ போகிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லியிருந்திருப்பாங்க. கோச்சிக்கிட்டு நீ என்னவோ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவும் போயிடுறாங்க.
ஹீரோ.
ஹீரோனும் புரிஞ்சுக்கிறாங்க, ஏன்னா நம்ம உடம்புக்காக தானே அவங்க இவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பார்த்தாக்கா ஹீரோ உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. ஹீரோயினும் போய் பக்கத்தில் உட்காந்து அந்த சாலட்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சொன்னதே நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவும் கேட்டால் சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோவை என்ன ஸ்மெல் இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோனுக்கு ஒன்றும் புரியல, என்ன ஸ்மெல், எனக்கு எந்த ஸ்மெல்லும் வரலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எலி செத்த ஸ்மெல் அடிக்குது, செத்து மூணு நாள் ஆன எலின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஹீரோயின் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தாக்கா அவங்க தலையை பார்க்குறாங்க. நீ ஹேரை வாஷ் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன ஒரு மூணு நாள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை சொன்னோன்னே ஹீரோ எகிரி குதிச்சிடுறாங்க. கையில் அடிபட்டிருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஹீரோன்னு சொல்கிறாங்க. பார்த்தாக்கா ஹீரோ பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்ப்ரேவை எடுத்து ஹீரோனை சுற்றி சுற்றி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க. சரி நான் வாஷ் பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோ தான் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. வாஷ் பண்ணும் போதே சொல்கிறாங்க, இது மாதிரி என் மேலே எந்த ஃபீலிங்ஸையும் வளர்த்துறாது, அது உனக்கு தான் கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்கிறாங்க.
என்
ஹீரோயின் அதெல்லாம் வளர்த்துக்க மாட்டேன் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க. பார்த்தா ஹீரோ டிவி பார்த்துட்டு இருக்காங்க. என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கத்திட்டு இருக்காங்க. முதல்ல ஹீரோ காதில் வாங்காத மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க.
ஹீரோ
அப்புறம் கேட்குறாங்க, எதுக்காக என்னை டிசைன் டிசைனாக இப்படி டார்ச்சர் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஹீரோனும் சொல்கிறாங்க. இல்லை கையை சொரியறதுக்காக எடுத்துகிட்டு போனால் பின்னாடி மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோவையும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. ஹீரோவே கையை எடுத்து விடுறாங்க. பார்த்தாக்கா கை வலிக்குது போல இருக்கு ஹீரோயினுக்கு, அதனால வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் எப்படியோ கையை எடுத்து விடுறாங்க. பார்த்தாக்கா ஹீரோ கையை எடுத்து விட்ட வேகத்துக்கு ஹீரோ ஹீரோயின் மேலே போய் விழுந்துடுறாங்க. ஹீரோவும் கிஸ் பண்ணுற மாதிரி போகிறாங்க. அப்புறம் ரியாலிட்டி ஹிட் ஆகி ஹீரோட ரூம்க்கே போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியல. இப்போ ஜின் குவீனை தான் காமிக்கிறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோ தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க லேப்டாப்பில். அப்போன்னு பார்த்து கரெக்டாக அவங்க அப்பாவுமே வராங்க.
வந்தோடனே என்னம்மா பண்ணுற, படிக்கிறியா அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. கேட்டோடனே லேப்டாப்பை பார்க்குறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்தோன்னே உங்கள் அம்மாவை பார்த்துட்டு இருக்கியாம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
அம்மாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு லேப்டாப்பை பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்க அப்பாவுமே சொல்கிறாங்க, நீ மாடல் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணல, அதே கம்பெனியில் அம்மா மாதிரி ஒரு பொண்ணு நான் அந்த டிவி ஷோவில் பார்த்தேன், அவங்க பேர் கூட ஈரின் தானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அம்மா
அவங்க அப்பா வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஜின் குயின் வந்து இருக்கிறாங்க.
யோசி.
ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எப்படி பார்த்துருப்பாங்கனாக்கா ஃபோனை விட்டுட்டு போயிருந்திருப்பாங்க. அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் தானே ஜின் குயின் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோனை விட்டுட்டு போனது, அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ் தச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, எப்பயுமே இவங்ககிட்டயே பேசிகிட்டு இருக்கிறது, அதெல்லாம் அவங்க யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க ஜின் குயின். இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.